எல்லா வீட்டு பெண்மணிகளுமே ரொம்ப ஆவலா விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. ஆடி மாதம் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை பத்தி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம்.
முக்கியமா என்னென்ன
என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி செஞ்சோம்னா இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்க மிக எளிமையா கடைபிடியை மகிழ்ச்சிப்படுத்தி நம்ம இல்லத்திலேயே தங்க வைக்கக்கூடியதற்கான ஒரு சிறப்பான நாள் தான் வரலட்சுமி விரதம்.
கடைபிடிக்க முடியும்.
வரலட்சுமி விரதம் எப்படி கடைபிடி கலசம் வைக்க போறோமோ அந்த இடத்துல இது எல்லாமே தயார் பண்ணி வச்சிருங்க.
இடத்துல கலசம்
அடுத்து கலச நீர் தயார் பண்ணணும். கலசம் நீங்க எதுல வைப்பீங்க அப்படின்னா வரலட்சுமி விரதத்திற்கு நிச்சயமாக மறக்காமல் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு கொண்டாடக்கூடிய பல பூஜைகள்ல மிக முக்கியமானது இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றது.
சொல்ல போறேன்.
அதனால மன தூய்மையோடும் உள்ள தூய்மையோடும் வர வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய அந்த மகாலட்சுமியை வரவேற்று இந்த வரலட்சுமி விரதத்தை மிக சிறப்பா செய்து நிறைவு செய்யுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆடி மாத நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஆடி மாதம் ரொம்ப மங்களகரமான மாதத்துல இறைவனையே எண்ணி இறைவனையே நினைத்து இறை செயல்கள் செய்வதற்கான ஒரு அற்புத மாதத்துல நம்ம இருக்கோம். அதுவும் இன்னைக்கு பேசக்கூடிய இந்த பதிவு எல்லா வீட்டு பெண்மணிகளுமே ரொம்ப ஆவலா விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. ஆடி மாதம் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை பத்தி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். விரதம் அப்படின்றதே என்னன்னா இறைவன் மீது நம்ம எவ்வளவு அர்ப்பணிப்போடு இருக்கோம், இறைவன் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பினுடைய ஆழம் என்ன அப்படின்றத வெளிப்படுத்தக்கூடியதுதான் விரதம். இந்த விரதத்தின் மூலமா நான் உன் மேல இவ்வளவு அன்பு இருக்கு, நீர் கூட எடுக்காம என்னால வந்து விரதம் இருந்து இறை சிந்தனையோடு செயல்பட முடியும் அப்படின்னும் பொழுது அந்த இறைவன் நம்மை சிந்திப்பார். நம்மை சிந்தித்து நமக்கு தேவையான விஷயங்களை நமக்காக நம்ம நம் முன்னின்று செயல்படக்கூடியவராக அம்மா அம்பாள் நம்மளுடைய அன்பு தாய் மாறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். இதுல வரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி கடைபிடிப்பது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெரிய ப்ராசஸா இருக்குங்க. நம்மளாலலாம் செய்ய முடியுமா? அதுக்குன்னு ஒரு பெருசா ஒரு வீடு இருக்கணும், பெரிய ஹால் இருக்கணும், அப்படிலாம் இருந்தாதான் செய்ய முடியுமானா நிச்சயமா கிடையாது. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, இருதயாலீஸ்வரர் இருதயத்திலேயே சிவனுக்கு ஆலயம் கட்டி அங்கு குடி வைத்தவர். அப்படி வந்து நம்ம மனசு தூய்மையா இருந்ததுன்னா எந்த இடமா இருந்தாலும் அங்க நம்மளால எந்த விதமான பூஜையும் செய்ய முடியும். அதற்கு ஒரு பிரம்மாண்டம் அவசியம்ன்றது கிடையாது. ஆனா முக்கியமா என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி செஞ்சோம்னா இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்க மிக எளிமையா கடைபிடிக்க முடியும்.
கல்வி, செல்வம், வீரம் இது மூன்றுமே வந்து நம்ம வீட்டுல நிலைச்சிருக்கணும், நிறைந்திருக்கணும். சரஸ்வதி தேவி கூட நம்ம கிட்ட ஒரு முறை வந்துட்டானா தங்கிருவாங்க. ஏன்னா கல்வியினுடைய அந்த அருள் நமக்கு கிடைச்சிருச்சு, ஞானம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அது நம்ம கிட்ட நிலைத்திருக்கும். ஆனா செல்வம் அப்படின்றது சென்று சென்று வரக்கூடியது. அதனாலதான் அதுக்கு வந்து செல்வம்னு நம்ம வந்து சொல்றோம். அப்படி சென்று சென்று வரக்கூடிய மகாலட்சுமி தாயை நம்மிடம் நிலைக்க வைக்க, நிரந்தரமா நம் வீட்டிலேயே குடிக்கொள்ள வைக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதம். வரக்கூடிய லக்ஷ்மிக்கான அந்த விரதத்தை மேற்கொண்டு அந்த லக்ஷ்மியை மகிழ்ச்சிப்படுத்தி நம்ம இல்லத்திலேயே தங்க வைக்கக்கூடியதற்கான ஒரு சிறப்பான நாள் தான் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் எப்படி கடைபிடிப்பது, இதற்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் இதற்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கணும். இப்போ நான் நாளைக்கு வரலட்சுமி விரதம், நாளைக்கு தான் இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னா இன்னைக்கே நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நாளைய நாள் நம்ம அந்த வரலட்சுமி விரதத்தை ரொம்ப எளிமையா செஞ்சிடலாம். ஆகஸ்ட் எட்டாம் தேதி தான் நம்ம இந்த வரலட்சுமி விரதத்தை வணங்க இருக்கின்றோம். வெள்ளிக்கிழமை நெருங்கிருச்சு நாள். ஸோ கடகடன்னு நீங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்குவதற்கான ஆயத்த பணிகள்ல முதல்ல இறங்கிடுங்க. வரலட்சுமி விரதத்தை நம்ம வந்து பூஜை அறையிலையும் பண்ணலாம். பூஜை அறை எங்க வீட்டுல சும்மா சின்னதா இருக்குங்க, நாங்க ஒரு மாடம் மாதிரி தான் வச்சிருக்கோம் அப்படின்றவங்க ஹாலில் பண்ணலாம். இந்த வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கக்கூடிய அந்த இரண்டு மூன்று நாட்கள் வீடை ரொம்ப நல்ல தூய்மையா நீங்க வச்சிருக்கணும். வீடு முழுக்க கண்டிப்பா தொடச்சி எப்பவுமே நீட்டா கிளீனா நீங்க வந்து வச்சுக்கணும். எந்த இடத்துல வரலட்சுமிக்கான அந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்க போறீங்களோ, லக்ஷ்மியை வரவேற்று அந்த கலசத்தை வைக்க போறீங்களோ அந்த இடத்த முதல்ல தேர்வு செஞ்சுக்கோங்க. சரியான ஒரு இடமா தேர்வு செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அந்த இடத்த நல்லா தூய்மை பண்ணிடுங்க. இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னையே இந்த ஆயத்த பணியில நீங்க இறங்கிடணும். ஸோ அந்த இடத்த நல்லா தூய்மை பண்ணிட்டு பச்சரிசியை நல்லா ஊற வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த பச்சரிசி மாவு கோலத்தையுமே எங்க நீங்க வந்து கலசம் வைக்க போறீங்களோ அந்த இடத்துல அழகா கோலம் போட்டுருங்க. உங்களுக்கு உங்க மனசுக்கு எந்த மாதிரி பண்ணணும், கோலம் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்க கோலம் போட்டுடலாம். வாசல் கோலம் எல்லாமே வரலட்சுமி விரதம் என்னைக்கு இருக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம வந்து செய்யணும். முந்தின நாள் நீங்க கலசம் வைக்கக்கூடிய இடத்த நீங்க அலங்காரம் பண்ணிட்டு அன்றைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டு நெய்வேத்தியமும் செய்யணும். சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் செய்து அந்த இடத்துல வைத்து வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூவு இதெல்லாமே வச்சுட்டு ஒரு விளக்கு வச்சு ஏத்திட்டு அன்றைக்கு வரலட்சுமியை நீங்க வீட்டிற்கு வரவேற்கணும். அம்மா தாயே, நாளைக்கு வரலட்சுமி விரதம் நடைபெற இருக்கு, மகாலட்சுமி தாயே நீங்க எங்க வீட்டுக்கு வந்து இந்த இடத்துல குடியேறணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயை வரவழைப்பதற்கான ஒரு நாளாக வரலட்சுமி விரதத்திற்கு முந்தைய நாள் அமையுது. இதை நீங்க கண்டிப்பா செஞ்சிடணும். இன்னைக்கு செஞ்சுட்டு மன திருப்தியோட அன்றைய அந்த நெய்வேத்தியத்தை நீங்க வீட்டுல எல்லாருமே சாப்பிட்டு மனசார வந்து அன்றைய நாளை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். இது வரலட்சுமி விரதத்திற்கு முந்தின நாள் நீங்க செய்ய வேண்டியது. ஒரு சிலர் மண்டபம்லாம் வச்சு கூட வந்து வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பாங்க. அந்த மண்டபத்தினுடைய அலங்காரங்கள், அந்த மண்டபத்துக்கூட போட வேண்டிய கோலம், இது எல்லாமே வந்து முந்தின நாளே நீங்க தயார் பண்ணி வச்சுக்கலாம்.
மறுநாள் காலையில நல்ல தூய்மையா நீங்க வீடை வந்து மீண்டும் ஒரு முறை நல்லா தொடச்சி கிளீன்லாம் பண்ணிட்டு நீங்களும் சுத்தமாயிட்டு, மிக முக்கியமான விஷயம், யார் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து இந்த பூஜையை செய்ய போறீங்களோ அவங்க அவங்கள முதல்ல அலங்காரம் பண்ணிக்கணும். நல்ல ஒரு பட்டுப்புடவை, தோஷமே இல்ல அப்படின்னா அது பட்டுப்புடவையை கட்டினீங்கன்னா தோஷம் இல்லாத ஒரு நிலையில நம்ம மாறிடுவோம். அதனால பட்டுப்புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சு உங்களை நீங்க அழகுபடுத்திக்கிட்டு நெத்தி நிறைய குங்குமம் வச்சுக்கிட்டு நீங்க முதல்ல தயாராயிடுங்க. தயாராயிட்டு வீட்டு வாசல்ல தோரணங்கள் எல்லாம் கட்ட சொல்லிடுங்க. கட்ட சொல்லிட்டு அந்த நே முந்தின நாளே நம்ம வச்சிருப்போம் இல்லையா அந்த அரிசி கோலம், அந்த மாவை எடுத்து நீங்க வாசல்ல இழைக்கோலம் போட்டு வாசல் முழுக்க அலங்காரம் பண்ணிடுங்க. அலங்காரம் பண்ணிட்டு வீட்டுக்கு தேவையான பழங்கள் இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வர சொல்லிடுங்க. வடை பாயசத்தோட அன்றைக்கு நம்ம படையல் இடணும், அதையுமே வந்து தயார் பண்ணிட சொல்லுங்க. நெய்வேத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முந்தின நாள் சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கல் வச்சோம். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சர்க்கரை பொங்கல் கண்டிப்பா செய்யணும். மோதகம் செய்ய தெரியும், இந்த கொழுக்கட்டை செய்வாங்க இல்லையா மோதகம், அது செய்ய தெரியும் அப்படின்னா கண்டிப்பா அதையும் செஞ்சிடலாம். அப்பம் நிச்சயமா செய்யலாம். ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறையில அப்பம் செஞ்சிடலாம். அதிரசம் செய்ய தெரியும் அப்படின்னா தாராளமா செய்யலாம். இது எதுவுமே தெரியாதுங்க அப்படின்றவங்க கேசரி கூட நிச்சயமா வந்து படைக்கலாம். இது எல்லாமே வந்து நெய்வேத்தியத்திற்கு தயார் பண்ணிடணும். வடை பாயாசத்தோடு அன்றைக்கு நம்ம வீட்டுல சாப்பாடும் செஞ்சிடணும். மதிய உணவையும் நீங்க வந்து தயார் பண்ணிடுங்க. ஒன்பது மணில இருந்து பத்தரை மணிக்குள்ள ஒரு நல்ல நேரமாக இருக்கிறதுனால அந்த நேரத்துக்குள்ள இந்த பூஜையை நீங்க இந்த வெள்ளிக்கிழமை இந்த வரலட்சுமி விரதத்துல நீங்க நிறைவேற்றுவதற்கு பாருங்க. இது எல்லாமே நெய்வேத்தியத்தை எல்லாமே செஞ்சு வச்சு தயார் நிலையில எடுத்து வச்சிருங்க. பூஜை அறையிலையோ இல்ல நோன்பு எங்க கடைபிடிக்கிறீங்களோ அங்க வைக்காதீங்க. இதெல்லாம் தயார் நிலையில வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஒரு பதினோரு வகையான மலர்கள் நமக்கு தேவைப்படுது. பதினோரு வகையான மலர்கள், இதுல குறிப்பா மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, தாழம்பூ, இந்த மூன்று பூக்கள் அடங்கி மொத்தம் பதினோரு பூக்கள், பதினோரு வகையான பூக்கள் நிறைய நமக்கு தேவைப்படுது. நிறைய பூக்களை முன்கூட்டியே சொல்லி வாங்கி வச்சிருங்க. அதுல கண்டிப்பா மறிக்கொழுந்து, மல்லி, தாழம்பூ இருக்கணும். தாழம்பூ வரலட்சுமி விரதத்திற்கு மிக மிக அவசியமான ஒரு மலர். கண்டிப்பா இதையுமே தயார் பண்ணி நிறைய தட்டு நிறைய தயார் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு மஞ்சள் பிடிச்சி வச்சிடணும். ஃபர்ஸ்ட் பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் இல்லையா, ஒரு வெற்றிலையில பிள்ளையார் பிடிச்சி வச்சிருங்க. வெத்தலை பாக்கு, பழம், பூ எல்லாமே வச்சிருங்க. எல்லாத்தையுமே அலங்காரம் பண்ணிடுங்க. பண்ணிட்டு எந்த இடத்துல கலசம் வைக்க போறோமோ அந்த இடத்துல இது எல்லாமே தயார் பண்ணி வச்சிருங்க. அடுத்து கலச நீர் தயார் பண்ணணும். கலசம் நீங்க எதுல வைப்பீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து வெள்ளியில வைக்கலாமான்னா தாராளமா வைக்கலாம். வெள்ளி, பித்தளை, காப்பர் இந்த மூன்று கலசங்களை நீங்க வந்து பயன்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் வெள்ளி, வெள்ளி இல்லை அப்படின்றவங்க பித்தளை, காப்பர் இருக்குங்க என்கிட்ட காப்பர் கலசம் இருக்கு அப்படின்னா காப்பர் பயன்படுத்திக்கலாம். நூல் கட்ட தெரியும் அப்படின்றவங்க நூல் சுத்தி தயார் பண்ணி வச்சிருங்க. அதுல வந்து நீரை நிரப்பி நீர்ல பன்னீர், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையுமே கலந்துருங்க. கலந்துட்டு அந்த நீரை தயார் பண்ணி வச்சிருங்க. தயார் பண்ணி வச்சுட்டு அதுல மாவிலைய சுத்தி வச்சிருங்க. மாவிலைய சுத்தி வச்சுட்டு ஒரு நல்ல தேங்காய், அற்புதமான ஒரு தேங்காய், இதற்குன்னே ஒரு தனி தேங்காயை வாங்கி அந்த தேங்காய் முழுக்க மஞ்சள் பூசிருங்க. நல்ல மஞ்சள் பூசிட்டு அந்த தேங்காயை மத்தியில வச்சுட்டு அதன் மீது முகம் பொருத்த வேண்டும். இப்ப வரலட்சுமி விரதத்துக்கு எத்தனையோ முகங்கள் விதவிதமா வந்துருச்சு. ஜெர்மன் சில்வர்ல வந்திருக்கு, சில்வர்ல இருக்கு, என்னென்னமோ உலோகங்கள் எல்லாம் வந்துருச்சு. மஞ்சள் நிறத்துல கூட நமக்கு வந்து முகம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த முகத்தை எடுத்து அந்த தேங்காயில அந்த முகத்தை நல்லா இறுக்கி கட்டிடுங்க. கட்டிட்டு அதற்கென்றே அழகாக ஒரு மாலை வந்து செஞ்சிருங்க. குட்டியா ஒரு மாலை செஞ்சு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரவிக்கை துணியும் அதுல போட்டு அழகா மலர்களை வச்சு அந்த மாலையை போட்டுட்டீங்கன்னா மகாலட்சுமி கலசத்தோட தயாராயிடுறாங்க. அந்த இடத்துல அந்த கலசத்தை வச்சுட்டு ஏற்கனவே தயார் பண்ணி வைத்த இந்த மஞ்சள் பிடித்து வைத்த விநாயகரை கலசத்துக்கு முன்னிலையில வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சுட்டு தூபம் தீபம் இதெல்லாமே தயார் பண்ணி வச்சுட்டு முதல்ல விநாயகருக்கு நம்ம மந்திரம் சொல்லி விநாயகரனுடைய போற்றிகளை சொல்லி விநாயகரை வணங்கி விநாயகர் பூஜையை முதல்ல முடிச்சிருங்க. பிள்ளையார் பூஜையை முடிச்ச பிறகு இந்த நம்ம பதினோரு மலர்கள் சேர்ந்து நிறைய மலர்கள் வச்சிருக்கோம் இல்லையா, அதை வைத்து தான் நம்ம வந்து பூஜை செய்ய போறோம். வரலட்சுமி விரதத்திற்கு நிச்சயமாக மறக்காமல் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி அமர்ந்து சொல்லி அந்த மலர்கள்னால அந்த கலசத்துக்கு நீங்க அர்ச்சனை செய்ய போறீங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி. மீண்டும் ஒரு முறை சொல்றேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி. இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரத்தையும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி. நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த மலர்களை வைத்து நீங்க அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சு நூத்தி எட்டு முறை இதை நிறைவு செஞ்சிருங்க. இதை நிறைவு செய்த பிறகுதான் நீங்க நெய்வேத்தியத்திற்குன்னு செஞ்சு வச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் எடுத்துட்டு வந்து இறைவன் முன்னிலையில படைக்கணும். ஒரு சிறு குறிப்பு, நீங்க படைக்கும் பொழுது அந்த பாத்திரத்துல கரண்டி எல்லாம் வைக்கவே கூடாது. கரண்டி இல்லாம அப்படியே நிறைவா எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வச்சிருங்க. வடை, பாயாசம், சாப்பாடு, ரசம், சாம்பார் எது எதெல்லாம் வச்சிருக்கீங்களோ அப்படியே நிறைவு நிறைவா எடுத்துட்டு வந்து வச்சுட்டு சுவாமிக்கென்று நெய்வேத்தியத்திற்குன்னு செஞ்சிருக்கிறது எல்லாத்தையுமே வச்சு தீபம் தூபம் காண்பித்து கற்பூரம் ஏற்றி இறைவனை மனதார வணங்கி நெய்வேத்தியத்தை முடிச்சிருங்க. முடிச்சுட்டு மனசார பிரார்த்தனையை முன்வைங்க. உங்க மனசுல மகாலட்சுமி எங்க வீட்டுல வந்து தங்கிடணும், மகாலட்சுமி எங்க கூடவே நிலைத்திருக்கணும், எங்க வீட்டுல மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நிறைந்திருக்கணும் அப்படின்ற அந்த பிரார்த்தனையை முன்வைத்து மனதார பிரார்த்தனையை முடிச்சுட்டு நெய்வேத்தியத்திலிருந்து கொஞ்சம் எடுத்துட்டு போய் காகத்துக்கு சாதம் வைத்த பிறகு நீங்க எல்லோருமே குடும்பமா அமர்ந்து மதிய உணவை எடுத்துக்கலாம். இப்படிதான் மகாலட்சுமி விரதத்தை நம்ம வந்து செய்யணும். மகாலட்சுமி விரதத்தை எப்படி நிறைவு செய்யணும் அப்படின்னா அன்னைக்கு சாயந்தரமே அதெல்லாம் எடுத்து நம்ம பண்ணிடவே கூடாது. அன்றைக்கு முழுக்க அது அப்படியே தான் இருக்கணும். விளக்கு வேணும்னாலும் தொடர்ந்து நீங்க எண்ணெய் ஊற்றி விளக்கு அப்படியே எரிய வச்சுட்டே இருங்க. ஏதேனும் ஒரு விளக்கை வந்து எரிய வச்சுட்டே இருங்க. மறுநாள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு கல்கண்டு போட்டு ஒரு பால் தயார் பண்ணிடுங்க. அந்த பாலை நல்லா சூடு பண்ணி கல்கண்டு போட்டு தயார் பண்ணி அதை ஒரு நெய்வேத்தியமா வச்சு ஒரு முறை தீபம் தூபம் காண்பித்து இறைவனுக்கு நன்றி தெரிவித்து, நீங்க எங்க வீட்டிலேயே தான் இருக்கீங்க, உங்களை நாங்க தினமும் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி மனசார நினைச்சிட்டு அதன் பிறகு அந்த கலசத்துல இருக்கக்கூடிய முகத்தை எடுத்து அதை நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்த பூஜைக்கு நம்ம அதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். தேங்காயையும் எடுத்து பூஜை அறையில வச்சுக்கோங்க. அந்த கலசத்துல இருக்கக்கூடிய நீரை எடுத்து வீடு முழுக்க தெளிச்சிருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோருக்குமே தெளிச்சுட்டு அதை தீர்த்தமாவும் நீங்க அருந்திட்டு வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கும் நீங்க அதை வந்து தீர்த்தமா கொடுக்கலாம். இப்படித்தான் வரலட்சுமி விரதத்தை நம்ம நிறைவு செய்யணும். குறிப்பா வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அன்று உங்க வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை welcome பண்ணுங்க, வர சொல்லுங்க. வர சொல்லி மஞ்சள் குங்குமம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வெத்தலை சீவல் இதெல்லாம் வச்சு ஒரு ரவிக்க துணி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கும் இந்த நெய்வேத்தியத்தை கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அந்த பெண்கள் ரூபத்துல மகாலட்சுமி நம் வீட்டுக்கு வரலாம், உங்களுக்கு நேரடியாவே அருள் பாவிக்கலாம், உங்க மனக்குறைகளை எல்லாம் போக்கலாம். அதனால சுமங்கலி பெண்களை அன்றைக்கு வீட்டுக்கு வர வைக்கலாம். குழந்தைகளை அன்றைக்கு வீட்டுக்கு வர வச்சு குழந்தைகளுக்கு பிடித்த பொருள்களை கூட நீங்க கொடுத்து அனுப்பலாம். இப்படித்தான் வரலட்சுமி விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும். ஒரு சிலர் நோன்பு எடுப்போம் இல்லையா, அந்த நோன்பிற்கு மஞ்சக்கயிறு தயார் பண்ணிக்கணும். வெள்ளை நூல்ல மஞ்சளை போட்டு நல்லா அதை காய வைத்து அதை எடுத்து வெத்தலையோட சேர்த்து கட்டி தயார் பண்ணி பூஜை அறையில அந்த கலசத்துக்கிட்ட வச்சிடுங்க. இந்த போற்றிகள் எல்லாம் சொல்லி முடிச்சு நெய்வேத்தியம் முடிச்ச பிறகு அந்த நோன்பு கயிறை எடுத்து வீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லோருக்குமே கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டு ஒரு மூன்று நாள் கழித்த பிறகு அதை எடுத்து ஓடக்கூடிய நீர்ல நம்ம வந்து போட்டுடலாம். கையிலையும் கட்டிக்கலாம், கழுத்துலையும் கட்டிக்கலாம். வரலட்சுமி நோன்பு இப்படித்தான் நம்ம வந்து கடைபிடிக்கணும். ரொம்ப எளிமையான முறை. சொல்லும் பொழுதுதான் ப்ராசஸ் பெருசா தெரியும். ஆனா எல்லாமே நம்ம வாங்கி வச்சு தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா இது செய்யக்கூடியது ரொம்ப அற்புதமா இருக்கும். குடும்பத்தோடு கொண்டாடக்கூடிய பல பூஜைகள்ல மிக முக்கியமானது இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றது. அதனால மன தூய்மையோடும் உள்ள தூய்மையோடும் வர வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய அந்த மகாலட்சுமியை வரவேற்று இந்த வரலட்சுமி விரதத்தை மிக சிறப்பா செய்து நிறைவு செய்யுங்க. எந்த குறையும் இல்லாமல் இறைவன் உங்களுக்கு அனைத்து வளங்களையும் தரட்டும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நிலைத்திருக்கட்டும்னு மனமாற பிரார்த்தனைகளை வைக்கிற நானும் முன்னிலையில யாருக்கெல்லாம் இன்னும் என்னென்ன தகவல்கள் தெரியுமோ அது எல்லாமே நீங்க கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்துவமான பூஜை முறையை கூட எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தருது அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.